நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது அஸ்ட்ராலஜி சம்பந்தமான ஒரு பதிவு. குறிப்பாக ஜாமக்கோள் பற்றின ஒரு கேள்வி. அதாவது ஒரு ஆண் ஜாதகர் நம்மகிட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்காரு. அவர் கேட்ட நேரத்துக்கு பிரசன்னம் பார்த்ததில் ஜாமக்கோள் பிரசன்னம் உதயத்தில் வந்து மேஷத்தில் வந்து உதயம், இரண்டாம் இடம் ஆன ரிஷபத்தில் ஆருடமும் கவிப்பும் சேர்ந்தே இருக்குது. அதோடைய அதிபதியான சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறார். மேலும் உதயத்துக்கு ஏழாம் இடம் இடமான துலாம், அதனுடைய அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். சரி, ரெண்டாம் இடத்துல கவிப்பு இருக்கிறதுனால இங்கே என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா, தனம், வாக்கு, குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் புதிதாக சேர்த்தல், அந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு தற்சமயத்திற்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் நடக்குமானா கட் நடக்கும். சுக்கிரன் வீட்லேயே அது கவிப்பு கவி இருக்கிறதுனால சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரங்களும் சொல்லியிருக்குது. அந்த பரிகாரத்தை செய்து வரும்போது சுமார் ஒரு ஏழு மாதத்துக்குள் திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. நன்றி, வணக்கம்.